மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட 27 கிராம பஞ்சாயத்துகளில் 18 கிராமங்களில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. குடிநீருக்காக இந்த கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் என்ன செய்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கணேஷ்குமார் இணைந்திருக்கிறார். கணேஷ்குமார், குடிநீர் தட்டுப்பாடை பொதுமக்கள் எப்படி சமாளிக்கிறாங்க இந்த பகுதிகளில்?
கார்த்திகேயன், கொட்டாம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட 27 கிராம பஞ்சாயத்துகள் இருக்கிறது. இதில் குறிப்பாக 18 கிராம பஞ்சாயத்துகளைச் சேர்ந்த சுமார் 5000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து குடிநீருக்காக நாம் தற்பொழுது நிற்கக்கூடிய இந்த அருவிமலை எனப்படக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்மாய் ஊற்று நீரை நம்பியே இருக்கிறார்கள். சுமார் 10 கிலோமீட்டரை தாண்டி இங்கு இந்த ஊற்றில் இருக்கக்கூடிய குடிநீரை எடுத்து சென்று குடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். இந்த நிலை என்பது இந்த ஓராண்டு மட்டுமல்ல, கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இதே நிலைதான் இங்கு நிலவுகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் என்பது 700 அடிக்கும் கீழாக சென்று இருக்கிறது. இதனால் ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய 600க்கும் மேற்பட்ட ஆழ்துளை கிணறுகள் அனைத்துமே பயன்பாடற்று கிடக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த கிராம மக்கள், இந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இந்த ஊற்று நீரை நம்பியே இருக்கிறார்கள். இவர்களுக்கு தேவையான குடிநீர் ஆதாரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை என்பது கடந்த 5 ஆண்டுகளாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி மக்களிடமே கேட்கலாம். அம்மா சொல்லுங்க, குடிநீருக்காக என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க, எப்படி குடிநீர் பெறுறீங்க?
குடிநீர் வந்து நாங்கள் வந்து 2 மைல் 3 மைலுக்கு வந்து இங்கே வந்து அப்பால வந்து இங்கே வந்து தூக்கி வரோம். ஒரு வேலை பார்க்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது. தண்ணிக்காண்டி இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் வர்றோம். ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமான கஷ்டம் இல்லை. 5 வருஷ காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் தண்ணி இல்லாமல்.
நீங்க எங்க இருந்துமா வர்றீங்க? எவ்வளவு தூரம் வந்து தண்ணி
நாங்கள் 2 மைல் இருக்கோம். ஐயத்தாம்பட்டிலேருந்து வர்றோம். ஐயத்தாம்பட்டிலேருந்து வர்றோம். தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கேருந்து வந்தால் ஒரே நாள் ஒரு நாள் பயணம் ஆயிடுது. பொழுதுக்கு வேலைக்கெல்லாம் போக முடியலை. ஒரு நாள் தண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். அது இங்கேருந்து மோந்து வர ரொம்ப தூரமாக இருக்குது.
என்ன எப்படி தண்ணி எடுக்கிறீங்க?
தண்ணி செம்பில் வச்சுட்டே மோந்து ஊற்றுறோம் குடத்துல. தண்ணி ரொம்ப கொஞ்சம் தான் இங்கேருந்து 2 மைல் தூரம் கொண்டு வரோம். ரொம்ப கஷ்டப்படுறோம்.
தண்ணி ஊற்றுல எடுக்கிற தண்ணி நல்லா சுகாதாரமா சுத்தமா இருக்கு.
நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது தண்ணி. எங்கள் ஊரில் சுத்தமாக தண்ணியே இல்லை.
சொல்லுங்க, இது எவ்வளவு நாளா இந்த பிரச்சனைகள் இருக்கு? இது சம்பந்தமா அரசு அதிகாரிகள்கிட்ட நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
இப்போ 5 வருஷமாக வந்து இந்த பகுதியில் வந்து நிறைய குடிநீர் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து மக்கள் வந்து நிறையா வந்து கோரிக்கை வச்சு அரசாங்க அதிகாரிட்ட கிராம சபையிலேருந்து பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து நிறையா சாலை மறியல் போராட்டத்திலேருந்து கலெக்டர் அலுவலகம் வரைக்கும் அடிக்கடி முறையிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இந்த பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ, ஆனால் உருப்படியாக யாருமே இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நிறையா வந்து அங்கங்கே போர்லாம் போடுறாங்க. ஆனால் போர் போட்டாலும் அங்கே வந்து உருப்படியாக வந்து அந்த போர்லேருந்து தண்ணி வர்றது இல்லை.
அதனால இங்கே வந்து மக்கள் வந்து குடிநீருக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள நீங்கள் போய் பார்த்து கேட்டிங்கனாலே தெரியும். இப்போ இவங்க வந்து கொஞ்சம் பேர் தான் இப்போ வந்து இன்னைக்கு மத்தியான டயத்தில், காலை டயத்தில், ஈவினிங் டயத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல இடங்களில் போயிட்டு அங்கங்கே தேங்கி இருக்க ஒவ்வொரு இடத்துல தான் சுகாதாரமாக தண்ணி கிடைக்குது. அங்கங்கே இருக்கிற இடத்துல சுகாதாரமாக இருக்கிறதுலாம் நிறைய பல்வேறு நோய்கள் தாக்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இங்கே டெங்கு பிரச்சனையெல்லாம் பரவி அது பெரிய அளவில் பிரச்சனையாகி நிறைய பேர் உயிர் பலி வரைக்கும் கொண்டு போய் விட்டுருச்சு. அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது. அரசாங்க அதிகாரிகளுக்கும் நாங்கள் நிறைய கோரிக்கை வச்சிருக்கோம். இது வரைக்கும் எந்த உருப்படியான நடவடிக்கை எடுக்கல.
இதுக்கு தீர்வு என்ன என்ன பண்ணா இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடைக்கணும்னா ஏறத்தாழ
சொல்லுங்க சொல்லுங்க.
கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் 18 பஞ்சாயத்து வறட்சி பஞ்சாயத்து. இந்த 18 பஞ்சாயத்துக்கு எந்த முடிவு எடுத்தாலும் தண்ணீர் பற்றாக்குறை நீக்கவே முடியாது. ஒரே ஒரு கண்டிஷன், அதாவது பெரியார் அருவியில் இருந்து ஒரு அழகர் மலை அடிவாரத்தில் ஒரு கால்வாயை வெட்டி கொண்டு வந்து வெள்ளிமலை வரைக்கும் இருக்குது இந்த 18 பஞ்சாயத்து கொட்டாம்பட்டி ஒன்றியம். அது வரைக்கும் ஒரு கால்வாயை எடுத்து ஊட கம்மாய்க்கு கம்மாயை பாய்ச்சி அதை கம்மாயை மட்டும் பெருக்கி விட்டா, அதாவது பெரியார் நீரருவியில் விளையிற நெல் விளைச்சலையும் கெடுத்துறாம ஒரு ஒரு நாளைக்கு, அதாவது வாரத்தில் 7 நாள்னாக்க ஒரு நாள் 6 நாள் அங்கே விவசாய தண்ணி விட்டு ஒரு நாள் தண்ணியை ஒவ்வொரு கம்மாய்க்கா பாய்ச்சி பெருக்கிட்டாலே நிலத்தடி நீர் அதிகமாக கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் காவேரியிலேருந்து தண்ணி இந்த தடவையெல்லாம் 100 cm தண்ணி இருக்கு, கொஞ்சம் இருக்கு 100 cm தண்ணி கடலில் போய் பாஞ்சிருக்கு. அங்கேருந்து ஒரு கால்வாயை வெட்டி இங்கே கொண்டாந்தோம்னா அந்த தண்ணீர் வந்து பல கம்மாய்களுக்கு பெருகும். கம்மாய்களில் பெருகுனா அங்கே உள்ள நிலங்கள் பூரா செழிக்கும், மரமட்டைகள் பூரா நல்ல வளர்ச்சி அடையும். மரமட்டைகள் இருந்தாலே மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அந்த குடிநீரும் கிடைக்கும். அதே மாதிரி கங்கை, யமுனை, நர்மதா வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு இதாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு வந்தால் இந்த இந்திய நாடு முழுவதும் தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்குங்கிறத கேட்டுக்கொண்டு இதுக்கு முற்றிலும் உதவி செய்யுமாறு குடிநீர் வாரியத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
கார்த்திகேயன், நாம் நேரடியாக கேட்டிருக்கலாம். இதற்கான தீர்வு என்பது பெரியார் கால்வாய் திட்டம் என்ற ஒரு திட்டம் இருந்தாலும் கூட கூடுதலாக அழகர்மலை கால்வாய் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். அந்த திட்டம் மூலமாக இங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகளை முழுமையாக நிரப்பினால் இது போன்ற வறட்சியான கோடை காலங்களில் நீர் பற்றாக்குறை என்பது இருக்காது. நிலத்தடி நீர்மட்டம் என்பதும் குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே இது போன்ற ஒரு விரிவான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்கள் முன்வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
குடிநீர் பிரச்சனையை போக்குவதற்கு நிறைய யோசனைகளை முன்வைத்திருக்கிறார்கள் அந்த பகுதி பொதுமக்கள். வாய்ப்பிருந்தால் அதிகாரிகளும் எடுத்துச் செல்லுங்கள். கணேஷ்குமார், விவரங்களை தந்தமைக்கு நன்றி.